வணக்கம். நீங்கள் இப்போது எலெக்ஷன் டியூட்டிக்கு ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது உங்கள் part number and serial number எழுதுவீங்க. ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல், அதாவது H T T P S semicolon double slash share dot Google slash A seven W Y L Y K M five G M N L W F E four இந்த லிங்க்கை யூஸ் பண்ணி நீங்கள் உள் நுழைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், search in electoral rolls. So நீங்கள் இதில் வந்து எபிக் மூலமாக தேடலாம். அதே போல் உங்கள் மொபைல் எண் மூலமாகவும் சர்ச் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் எபிக் மூலமாக தேடுறீங்க அப்படின்னா உங்கள் எபிக் நம்பர், உங்கள் ஸ்டேட், கேப்சா கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணும்போது உங்களுக்கு உங்களோட part number and serial number details வரும். ஸோ நம்ம இப்போ மொபைல் நம்பர் மூலமாக சர்ச் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நீங்கள் மொபைல் நம்பர் மூலமாக சர்ச் பண்ணும்போது நீங்கள் உங்களோட ஸ்டேட்டையும் உங்களோட லாங்குவேஜையும் ஃபஸ்ட் கொடுத்துக்கிறீங்க. அப்புறம் நீங்கள் எந்த மொபைல் நம்பர் கொடுத்துருக்கிறீங்களோ எபிக் கார்டில், அந்த மொபைல் நம்பர் நீங்கள் போட்டு கேப்சா போட்டு சென்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்கள் மொபைலில் ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபியை போட்டு நீங்கள் சர்ச்சில் போனால் உங்களுக்கு ஈஸியாக கிடச்சிரும். ஒருவேளை உங்கள் கையில் இப்போ ஓட்டர் ஐடி இருக்குது அப்படின்னா நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி எபிக் கார்டு வச்சே சர்ச் பண்ணலாம். மூன்றாவதாக உங்களோட பர்சனல் டீட்டெயில்ஸ் வச்சு சர்ச் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்டேட் அண்ட் லாங்குவேஜில் நீங்கள் தமிழ்நாடு, தமிழ் அப்படின்னு கொடுத்துட்டு உங்களோட நேம், உங்களோட ரிலேட்டிவ் நேம், உங்கள் டேட் ஆஃப் பர்த், உங்கள் ஏஜ், உங்கள் ஜெண்டர், உங்கள் லொக்கேஷன், உங்களோட அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி இதெல்லாம் வச்சு நீங்கள் கேப்சா போட்டும் சர்ச் பண்ணலாம். ஸோ மூன்று விதமாகவும் நீங்கள் சர்ச் பண்ணி உங்களோட பார்ட் நம்பர் அண்ட் சீரியல் நம்பரை நீங்கள் ஃபைண்ட் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இதோ என்னோட பார்ட் சீரியல் நம்பர் இப்படி அந்த சர்ச் அப்படின்னு நம்ம கொடுத்த உடனே டிஸ்பிளே ஆகிடும். இதில் உங்களோட பார்ட் நம்பர், உங்களோட பார்ட் serial number, உங்களோட அசம்பிளி கான்ஸ்டிடியூவன்சி எல்லாமே டிஸ்பிளே ஆகும். உங்களோட நேம், உங்கள் ரிலேட்டிவ் நேம். ஸோ நீங்கள் இதில் செக் பண்ணிக்கலாம். உங்களோட போலிங் ஸ்டேஷன். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். நன்றி, வணக்கம்.